இன்று ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேக நன்னாள். வேண்டுவன அனைத்தும் கிடைக்க, ஆரோக்கியம் அடைய, பொருளாதார நிலை உயர இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய, பாராயணம் செய்ய வேண்டிய தமிழில் இருக்கக்கூடிய சிவ கவசத்தை தான் இப்ப நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமான எளிய தமிழில் இருக்கக்கூடிய கவசம் அனைவராலும் பாராயணம் செய்ய முடிந்தது. முடிந்தவர்கள் ஆலயத்திற்கு சென்று அன்னாபிஷேகத்தில் அருள்பாலிக்கும் சிவபெருமானை வணங்கிவிட்டு வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயம் இந்த கவசத்தை ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறையாவது கேளுங்கள். எப்பேற்பட்ட கஷ்டமும் விலகும். இப்ப அந்த கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். அமுத மொழியால் உமையவள் கணவ அரிதரி தரிதனும் மனித்த பிறவி அவனியில் எடுத்துழல் அடியேன் என்னை அஞ்சலென்றருளி காத்திட வருக. அக்கு வடந்தனை அணிந்தோய் வருக. அங்கி அங்கை ஏற்றோய் வருக. அச்சுறு புறந்தனை எரித்தோய் வருக. அஞ்சலி புரிவோர்க்கு அருள்வோய் வருக. அட்டமா குணங்கள் செரித்தோய் வருக. அண்ணாமலைதனில் உரையோய் வருக. அத்தி உரிதனை உடுத்தோய் வருக. அந்தி வண்ணம் கொண்டோய் வருக. அப்பும் ஆறும் மிளைந்தோய் வருக. அம்மை அப்பனாம் வடிவோய் வருக. ஐந்தினை நிலமெலாம் புரியோய் வருக. அச்சனை ஆற்றுவார் கருள்வோய் வருக. அல்லர் பிறவி அறுப்போய் வருக. அவ்வியத்தக்கனை ஒருத்தோய் வருக. அள்ளிப் பருகும் அமுதோய் வருக. அற்பொழு தெரி கொண்டாடுவோய் வருக. மத்தம் மதியம் கூவினம் அருக. தும்பை எருக்கு எழில்நீர் கங்கை பொன்னென பூத்து குலுங்கும் கொன்றை யாவும் இழைந்த முடியோய் வருக. அன்னமெம் நடையால் வேட்டோய் வருக. கண்டு தண்டாக்கவின் மிகு பொலிவு மிளிரும் ஒளிமிகு முகத்தோய் வருக. செங்கதிர் பரப்பும் ஞாயிறு வளப்பால் செங்கதிர் பரப்பும் மதியம் இடப்பால் தழன ஞானம் பொழிவிழி நுதலில் கொண்டு பொழியும் கண்ணா வருக. விழுந்து பரந்த சடையோய் வருக. நீரு பொழியும் நுதலோய் வருக. குழை வளர் இசை நுகர் செவியோய் வருக. கடல் நஞ்சேற்ற கழுத்தோய் வருக. கல்லினும் வலிய தோளோய் வருக. கொன்றை தவழும் மார்போய் வருக. செருணர் பொறுக்கும் கரந்தோய் வருக. அரவம் அசைத்த இடையோய் வருக. உருணர் தாங்கும் அடியோய் வருக. குவளை கண்ணி கூரோய் வருக. அடல்விடை மீதினிது அமர்ந்தோய் வருக. அடியேன் என்னை காத்தற் பொருட்டு சூளம் சுழற்றி இன்னே வருக. உயர்தனிச் சூளமென் உச்சி காக்க. பிழையா சூளமென் பின்தலை காக்க. முனைமலி சூளமென் முந்தலை காக்க. கூர்மலி சூளமென் குழல் காக்க. நுண்ணிய சூளமென் நுதலினை காக்க. புகழ்மணி சூளமென் புருவம் காக்க. இலைமணி சூளமென் இளவிழி காக்க.
வளமளி சூலமென் வளவிழி காக்க, இணையில் சூலமென் இமைகள் காக்க, இகல்மலி சூலமென் இடச்செவி காக்க, வலிமலிச் சூலமென் வலச்செவி காக்க, கதிர்மலிச் சூலமென் கன்னம் காக்க, நளிமலிச் சூலமென் நாசி காக்க, வாட்டும் சூலமென் வாயினை காக்க, நீண்ட சூலமென் நாவை காக்க, பரமன் சூலமென் பற்களை காக்க, ஊறுசெய் சூலமென் உதடுகள் காக்க, மின்னுஞ் சூலமென் மிடறு காக்க, பீருடை சூலமென் பிடரி காக்க, தோளாச் சூலமென் தோளினை காக்க, மாரில் சூலமென் மார்பினை காக்க, வச்சிரச் சூலமென் வயிற்றினை காக்க, முக்கண் சூலமென் முதுகினை காக்க, வீருடை சூலமென் விலாவினை காக்க, அழுந்துஞ் சூலமென் அரைதனை காக்க, பிளந்திடுஞ்சூலமென் பிருட்டம் காக்க, கருந்திடுஞ்சூலமென் கருவி காக்க, கடுக்கும் சூலமென் கொப்பூழ் காக்க, முத்தலை சூலமென் முழங்கை காக்க, முனைமலி சூலமென் முன்கரம் காக்க, அழிந்திடுஞ்சூலமென் அங்கை காக்க, புன்விலை சூலமென் புறங்கை காக்க, பெம்மான் சூலமென் பெருவிரல் காக்க, கூந்தன் சூலமென் குறிவிரல் காக்க, நடுங்குஞ்சூலமென் நடுவிரல் காக்க, அம்பலன் சூலமென் அணிவிரல் காக்க, சிவன் திருச்சூலமென் சிறுவிரல் காக்க, தொலைகுஞ்சூலமென் தொடைதனை காக்க, முந்துருஞ்சூலமென் முழந்தாள் காக்க, கனன்றெழுச் சூலமென் கணுக்கால் காக்க, குலைகுஞ்சூலமென் குதிகால் காக்க, பாய்ந்திடுஞ்சூலமென் பாதம் காக்க, நச்சுச்சூலமென் நரம்பெலாம் காக்க, குத்திடுஞ்சூலமென் குருதி காக்க, இடறுதரு சூலமென் இரைப்பை காக்க, வதைக்குஞ்சூலமென் வலிப்பை காக்க, குதறுஞ்சூலமென் குடலினை காக்க, எத்துஞ்சூலமென் என்பெலாம் காக்க, மூலரிச் சூலமென் மூட்டெலாம் காக்க, நாதன் சூலமென் நாடி காக்க, மூவிலை சூலமென் மூளை காக்க, மாய்க்குஞ்சூலமென் மேனி காக்க, வருந்துஞ்சூலமென் வாதம் காக்க, பிழையா சூலமென் பித்தம் காக்க, சினத்திடுஞ்சூலமென் சிலேத்துமம் காக்க, உளவாச் சூலமென் உயிரை காக்க, உளலுறு பிணியும் உள்ளம் பிணியும் உன்னற்கரியா நீயனை காக்க, வான்மின் பொழுதும் வானிடிப் பொழுதும் வான்மதிச் சடையா நீயனை காக்க, பெய்மழை பொழுதும் பெரும்புணர் சடையா நீயனை காக்க, இளவெயிற் பொழுதும் கடுவெயிற் பொழுதும் இளமான் கரத்த நீயனை காக்க, முன்பணிப் பொழுதும் பின்பணிப் பொழுதும் முறுவல் முகத்தா நீயனை காக்க, நிலவழி ஏகினும் நீர்வழி ஏகினும் நிகரில் பண்பா நீயனை காக்க, வனவழி ஏகினும் வான்வழி ஏகினும் வரிப்புலியதலா நீயனை காக்க, மலைபுரு மலைவழி ஏகுங்காலை மலையால் கணவா நீயனை காக்க, சென்றிடும் பொழுதும் நின்றிடும் பொழுதும் செவ்வனல் வண்ணா நீயனை காக்க, ஆடும் பொழுதும் ஓடும் பொழுதும் ஆடல் மன்னா நீயனை காக்க. அரிதுயிர் பொழுதும் நெடுந்துயிர் பொழுதும் அரிதற்கரியா நீயனை காக்க. விழித்திடும் பொழுதும் எழுந்திடும் பொழுதும் விரிமலர்பாதா நீயனை காக்க. வடபால் ஏகினும் தென்பால் ஏகினும் வைத்தியநாதா நீயனை காக்க. மேற்பால் ஏகினும் கீழ்ப்பால் ஏகினும் மேதகு நீற்றா நீயனை காக்க. கோணத்திக்கெல்லாம் ஏகும் காலை கொடுமழுப்படையா நீயனை காக்க. மேலே எழும்பினும் கீழே ஆழினும் மெய்யுரை நாவா நீயனை காக்க. புனல்மிகு பாயினும் அனல்மிகு பற்றினும் புறம் எரி விழியா நீயனை காக்க. துளங்கிடினும் மண் துளங்கிடினும் விரிபட அறவா நீயனை காக்க. கேடு விளைவிக்கும் புயல் நனி வீசில் கேடிலி அப்பா நீயனை காக்க. காலை பொழுதும் மாலை பொழுதும் காலகாலா நீயனை காக்க. வைகறை பொழுதும் மயிருட் பொழுதும் வைநுதி படையா நீயனை காக்க. ஏற்படு பொழுதும் உச்சி பொழுதும் என் வடி வீசா நீயனை காக்க. நான் மீன் பிறழினும் கோன் மீன் பிறழினும் நாரி அண்ணா நீயனை காக்க. உண்ணும் பொழுதும் பருகும் பொழுதும் உலகநாதா நீயனை காக்க. கனமழை பொழிய களிமண் செறிந்த வழுக்கு நிலத்தில் உழலும் பொழுது வழுவா வண்ணம் கோல் பெற்றாற்போல் வயிறு காய்ப்பசி காற்றாராகி யாண்டு நாடினும் உணவிலையாக பொல்லா விதிக்கும் போகா உயிர்க்கும் நொந்து நொந்து நலியும் பொழுது கொலக்குறையா அல அல அக்கா அமுது தரவளக்களம் பெற்றாற்போல் நலியிரு முன்னீர் நாவாய்ச் செல்ல வலிமிகு வீச நாவாய்க் கவிழ உய்வழியின்றி நெய்யும் பொழுதில் உய்வழி காட்டி உளமுள பூட்டும் உருவழி மாபெரும் புனை பெற்றாற்போல் அதிர்கடல் தன்னில் அருங்கலந்தானும் செல்லுழிச் செல்வழி அந்தோ வழுவ அந்தி நேர மாதிரம் எங்கும் காரிருள் சூழ கரையங்குளதென அறியா நிலையில் கரையங்குளதென நலங்கரை துணையென பேரொளிப்பாய்ச்சும் கலங்கரை விளக்கம் கண்ணுற்றாற்போல் என்னொரு பிறவியில் பலப்பலத்தாயரும் தந்தையாலும் பெற்று பெற்று பேதை யானும் உழைக்கலாகா துயருள் உழல ஊன்று கோலென உரு பெரும் புனையென கலங்கரை விளக்கென பெரும்பிணி மருந்தென நின் திருப்பாதம் காணப் பெற்றேன். நின்னருளாலே நின்தாள் பற்றினேன். நீயலால் இங்கு மெய்த்தாதை உண்டோ? உமையலால் இங்கு மெய் அன்னை உண்டோ? திருவடி அல்லால் துணையும் உண்டோ? திருநீர் அல்லால் காப்பும் உண்டோ? திருமந்திரமலால் மடையும் உண்டோ? திருவருள் அல்லால் நிழலும் உண்டோ? இன்னால் காரும் பாவியான் இழைத்த மாபெரும் பிழையும் சாலப் பொறுத்து தோள் திகழ் நீற்றனாய் என் முன் தோன்றி சுந்தர நீற்றை எனக்கணிவித்து நாயோன் என்னை தூயோன் ஆக்கி இணையாட்கொள்க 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 எம்மான் நீயே என்பதாக சிவபெருமானை குறித்து இயற்றப்பட்ட தமிழ் இருக்கக்கூடிய அனைவரும் பாராயணம் செய்யக்கூடிய இன்றைய தினம் பதிவிடுதலில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர சங்கர மகாபெரிவா போற்றி.